தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசும் வாய்ப்பு உண்டு. நாளை முப்பதாம் தேதி வட தமிழக கடலோர மாவட்டங்களுக்கு மற்றும் புதுவையில் பலத்த தரைக்காற்று எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு தரைக்காற்று ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது முப்பது நவம்பர் தேதிகளில் எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் கடலிலே காற்று சூறைக்காற்று வீசக்கூடும். இந்த பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர கடலோர பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் ஆக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பகுதிகள்னு பார்த்தா இன்றும் நாளையும் பொதுவாக மேகமூட்டமாக இருக்கும். இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு. ஸ்பெல்ஸ்ல ஒரு பத்து நிமிஷம் நல்லா பெய்ஞ்சிட்டு நீ கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மாதிரி இன் ஸ்பெல்ஸ், இன்டர்மீடியன்ட் ஸ்பெல்ஸ்ல உங்களுக்கு கன முதல் மிக கனமழை சென்னையிலே பதிவாகும் வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே தமிழகத்திலே தீவிரமாகவும் குறிப்பாக கடலோர தமிழகத்தில் மிக தீவிரமாகவும் இருந்தது.
தெரியாது.
தமிழகத்தின் அநேக இடங்களிலும் கடலோர மாவட்டங்களில் இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பதிவான மழை அளவுன்னு பார்த்தால் அதி கனமழை கோடியக்கரை என்ற இடத்திலே இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கிறது.
அது நியூஸ் விட்டு போச்சு அக்கா.
நான்கு இடங்களிலே மிக கனமழை, பதினோரு இடங்களிலே கனமழை. எல்லாமே நாகப்பட்டினம் மாவட்டத்துல தான். கோடியக்கரை, வேதாரண்யம் பதினோரு பத்தொன்பது சென்டிமீட்டர், வேளாங்கண்ணியிலே பதிமூன்று சென்டிமீட்டர், திருப்பூண்டி மற்றும் நாகப்பட்டினத்திலே பனிரெண்டு சென்டிமீட்டர். வடகிழக்கு பருவமழை காலத்திலே பதிவான மழை அளவு இன்றைய தேதி வரை ஒன்று அக்டோபரிலிருந்து ஒன்பது நவம்பர் வரை இயல்பாக நமக்கு கிடைக்க வேண்டிய மழை முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். இன்று வரை நமக்கு பதிவான மழை முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து பிளஸ் மூன்று சதவிகிதம் அதிகம். பருவகால மழை என்று பார்த்தால் பிளஸ் மூன்று சதவிகிதம் அதிகமாக இருக்கிறது, கிடைத்திருக்கிறது. நவம்பர்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாதத்திலே நமக்கு கிடைக்க வேண்டிய மழை பதினெட்டு சென்டிமீட்டர் பதிவாயிருக்கிறது. தமிழ் அப்டேட். மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. இன்றைக்கு இரவிலிருந்து நல்ல ஸ்பெல்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
வீடு வந்து கிலோமீட்டர் வேகத்துல வருது வேகத்துல.
இல்ல
இப்போது பத்து கிலோ பத்து கிலோமீட்டர் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்துல இப்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கிறது.
டிப்ரெஷனா கரையை கடக்க வாய்ப்பு இருக்கா இல்ல மேலும் வலுவடையுமா?
கரையை தொடும் வாய்ப்பு இல்லை. கரை கடலோர பகுதிகளிலே அதன் மையப்பகுதி நிலவுவதற்கான வாய்ப்பு உண்டு.